ஆ சொல்லுங்கள்.
சார் வணக்கம்.
சொல்லுங்கள் சார்.
நான் குறிஞ்சிப்பாடிலேருந்து அட்வொகேட் பாலமுருகன் பேசுகிறேன் சார், குறிஞ்சிப்பாடி.
சொல்லுங்கள் சார்.
சார், நேற்றுக்கு நைட்டு
ம்
புள்ளஞ்சாவள பகுதியில் தலைவர் திருமாவளவன் படத்தை ஃபுல்லாக நீங்கள் கிழிச்சு ரோட்டில் போட்டு எரிச்சிக்கிறீங்களாமா, என்ன சார் அது?
சொல்லுங்கள். பேனர் எதுவும் போஸ்டர் எதுவும் ஒட்டக்கூடாதுன்னாங்க சார். எஸ்பி சார் மைக்கில் சொல்லிகிட்டே இருந்தார்.
நீங்கள் யாருக்கு சார் போஸ்ட்டு இது வந்து எல்லா போஸ்ட்டும் உங்களால் கிழிக்க முடியுமா, எரிக்க முடியுமா அந்த ரோட்டில்?
அதை செய்ய முடியாதுங்க சார். இதில் போலீஸ் நி
எப்படி எப்படி யார் சார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது உங்களை எரிக்க சொல்லி?
போலீஸ் நிற்கிற இடத்துல இருந்துச்சுங்க சார். அதனால நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஃபீஸ் ஒரு மாதிரியா இருக்குன்னு சொல்லிட்டு தாங்க கிளியர் பண்ணிவிட்டேன்
நான் விடுதலை சிறுத்தை கட்சி என்ன எங்கன்னா உங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்காரமா சார்?
சார். அப்படிலாம் கிடையாது. ஏன் சார் நீங்கள் அப்படிலாம் பேசுறீங்க?
அப்படிலாம் இல்லை, நீங்கள் எப்படி வந்து நீங்கள் ரோட்டில் போட்டு எரிச்சிங்க நீங்கள்? ஆ, அங்கே பாமக போஸ்ட் விட்டுருக்கோம், திமுக போஸ்ட் விட்டுருக்கோம், அண்ணா திமுக போஸ்ட் விட்டுருக்கோம், வாழ்வுரிமை போஸ்ட் இருக்கோம்.
குப்பையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு
உங்களால் கிழிச்சி எரிக்க முடியுமா? ஹலோ, நீங்கள் வந்து சரியான நீங்கள் பதில் சொல்லணும்னா இது நீங்கள் பின்விளைவே பயங்கரமாக ஏற்படும்.
நீங்கள் அப்படிலாம் நினச்சிக்காதீங்க சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் சாயங்காலம் வாங்க பேசிக்கலாம். ம்
நாங்கள் எஸ்பி கிட்ட போயிட்டு நாங்கள் புகார் கொடுப்போம். எஸ்பி நடவடிக்கை எடுக்கலாம், டிஐஜி கிட்ட போவோம். டிஐஜி நடவடிக்கைலாம் நான் சென்னையில் போவோம். நாங்களும் ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சுருக்கோம். நீங்கள் எப்படி யாரை கேட்டு நீங்கள் வந்து எரிச்சிங்க? நீங்கள் யாரை கேட்டு சார் எரிச்சிங்க நீங்கள்? அவன் அவன் வந்து அவன் சொந்த காசுல வந்து போஸ்ட் அடிச்சு ஓட்டுவான். நீங்கள் இப்போ ரோட்டில் பப்ளிக்காக போட்டு எரிச்சிக்கிறீங்க நீங்கள்.
ம் சார் சார் சாயங்காலம் வாங்க, ஸ்டேஷன் வாங்க சார்.
சாயந்தரம் எதுக்கு சார் எதுக்கு சார் சமரசம் பண்ணுறீங்க நீங்கள்? எப்படி நாங்கள் போஸ்ட்டு தானே வைக்கிறோம், பேனர் அங்கே வச்சிருக்கிறோம். பேனர் தான் ஓட்டக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு, போஸ்ட் ஓட்டக்கூடாதுன்னு சட்டம் இருக்கா?
சரிங்க சார், சாயங்காலம் வாங்க சார், பேசிக்கலாம். சார்
சாயந்தரம் எதுக்கு சார்? நாங்கள் இப்போ நாங்கள் ஸ்டேஷனில் வரோம் சார். நாங்கள் எஸ்பி கிட்ட தான் போகிறோம். நீங்கள் என்ன இதுக்கு பதில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து நாங்கள் எஸ்பி கிட்ட நாங்கள் முறையிட்டோம். இது எந்த விதத்தில் நியாயம்? இது வந்து நாங்கள் ஒரு போஸ்ட் பொது இடத்துல போஸ்ட் கூட ஓட்டக்கூடாது. இல்லை அந்த இடத்துல யாரும் பிரச்சனைக்குள்ள பகுதியில் நாங்கள் ஓட்டினா நீங்கள் வந்து செய்யலாம், போகலாம். பொதுவான எல்லா இடத்துலையும் தான் ஒட்டி வச்சிருக்கிறோம். ஆ, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்குற காவல்துறையே எங்கள் போஸ்ட்டை போட்டு எரிக்கிறீங்கன்னா அது என்ன வைத்தியர்ச்சியில்?
சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் சார் தப்பாக நினைக்கிறீங்க நீங்கள்?
அப்போ எங்கள் கட்சி வளரக்கூடாதுன்னு அப்போ நீங்கள் தான் அப்போ அதில் மும்புறமாக இருக்கிறீங்க பாருங்க. சரி வாங்க, பேசிக்கிறோம் பேசிக்கிறோம் வாங்க.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். நீங்கள் நீங்கள் வாங்க, என்கிட்ட பேசிட்டு போங்க சாயங்காலம்.